கொன்றனன் பிறிது சாபம் இந்திரன் மகுடபங்கம் குன்றிய செய்கை பின்ன ருரைத்துமற்றது நிற்க நின்றவெல் லானை வான நீத்தறி விழுந்து நீல குன்றென வனத்து வேழ குழாத்தொடு குழீஇதன் இயதன்றே. மாவொடு மயங்கி செங்கண் மரும்பயில் காடு முல்லை பூவொடு வழங்கு நீத்த புறவுமுங் குறவர் தங்கள் தேவொடு பயிலுங் கல்லுந் திரிந்து நூறு யாண்டுஞ் செல்ல காவொடு பயிலுந் தெய்வக் கடம்ப மாவனம் புக்கன்றே. முப்புரள் வட்டத் தென்காட் பொருவிரவியலிற் கீந்த மைக்கருங் களிறு முக்கண் மாதவன் அருள்வந் தெய்த தக்கதோ ரமையஞ் சார மகரந் தழைத்து மின்னு நக்க பொன்முளரி பூத்த நளிர் கயந்தலை கண்டன்றே. கண்ட போதறிவு தோன்ற கயந்தலை குடைந்த போது பன்றைய வடிவந் தோன்றப் பரஞ்சுட அருட்கன் றோட கொண்டதோர் பரமானந்தக் குறியெதிர் தோன்றக் கும்பிட் கும்பிட்டண்டர் நாயகனைப் பூசை செய்வதற் கன்பு தோன்ற தூம்புடை கையான் மொண்டு மஞ்சன தாநீ ராட்டி வேம்புடை யொழுகப் பள்ளி தாமமுந் தெரிந்து சாத்தி பாம்புடை தாய வேணி பறைய பரணையர் சிக்க உள்ளத் தாம்புடை அறிந்த விந்தை யானையை நோக்கிக் கூறும் வந்ததை யவனி வேண்டும் வரவ வரமெவன் உரைத்து என்ன சிந்தையி லன்பு கூர்ந்த தெய்வ தவேளந் தாழ்ந்து முந்தையில் விளையும் வந்த முறைமையு முறையாற் கூறி எந்தையை அடையப் பெற்றேற் கினியொரு குறையுண்டாமோ என்பதா மாரம் பூண்ட வெந்தையற் கரிகளெட்டோ டொன்பதடியாதொன்ப தாயடியனே உன்னடி பிரியாதுண்டன் முன்பதா விவ்வாமன முதுகுற சுமப்பலென்றோர் அன்பதா யொன்றென் னெல்லுத் தடுத்தலால தேவேண்டும் இடையறா வம்பின் வேழ மின்னணங் கூறமின்னா டுடையவனம் பான்மெய் யன்புடை யவன்பவனைத் தாங்கி அடைவதே நமக்கு வேண்டு மகமகிழ் மகமகிழ்வென்னா பின்னும் விடையவள் வரங்கணங்களே விடைகொடுத் தருளினானே. விடைகொடு விவனங்கு ஏகும் வல்லானை மேற்றிசை அடைந்துதன் பெயராற்ற பெயற்றாற்றட மூவன்றந்தன்பாலானையுங்கா கணேசன் நற்ற நற்ற நன்னையுங் கண்டரோசனை செய்திடையறா வம்புத் தானுமங் கிருக்க மெல்லையே செய்தி கேட்டருள்கூர் கடவுளர் பெருமானுளையாக்கரை விழித்தெங் கழற்றிணை கொணர்கென விடுத்தான் வல்லைவந் தழைத்தா தம்மை முன்போக்கி வருவலென் றெழுத்து கீழ்த்திசையோர் எல்லை வந்தோரோ தன்பெய ராற்கண் டித்தீரேச்சிரனென விரைவன் ருள்ளைவன் பெயராடொன்று கண்ட கண்டரணை தூய பூசனை செய்தல் கிருப்ப. கல்லைவன் சிறகு தடிந்தவன் இன்னிங் கலியோ களிறுவந் திலதெனப் பின்னும் மனத்தினுங் கடிய தூதரை விடுப்ப வானடைந் திறைவனை வணங்கி புனத்தினுங் கடிய கல்லினும் பன்னாட் புன்கணோ உறவரு சாபங் கனத்தினும் கரிய கண்டனை கண்டு சுளைத்ததுங் கிளந்துதிக் கயத்தின் இன இனத்தினுங் கழித்த தெய்வத தெய்வத வேழம் இனிது வீர இருந்தது மாதோ குடவ இன இராவத பெருந்தீர்த்தங்குடைந்தைதாராவத கணேச கடவுளை தொழுதீராவதே சுரத்து கடவுளை பணிந்தவர் சாப தொடர்பினும் பாவ தொடர்பினும் கழிவர் சுராதிபன் களிறு சென்னேரி போய் இடர்கெட வகை படைத்து தென்கரையில் இந்திரே சுரனடி பணிவோர் இன்மையிலற முன்மூன்றால் எம்திய வயனை எய்தி அம்மையின் மகவானீரே லரும்பத மளவும் வானில் வெம்மையில் போக மூழ்கி வெப்பு வந்தடைந்த உள்ள செம்மையில் விளை பேரின்ப சிவகதி செல்வராவார். வெள்ளை யானையின் சித்த சாபம் தீர்த்த படலம் சுபம் திரு நகரம் கண்ட படலம் தான வாரிலி புகர் முக தடுகரி சாபம் போன வாருரை செய்து மேற்புதுமதி மேடிமேல் வானவரினன் கடம்ப வானத்து முதுநகரம் ஆனவாரது தனைச்சிறது அறிந்தவாரறைவாம் இன்னரம்புலர் ஏழிசை எளி அம்மிடற்.